மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் சூறை காற்று 5 அடி உயரத்திற்கு கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் தனுஷ்கோடி, பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதியில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மன்னார் வளைகுடா கடல் பகுதி, மூக்கையூர், ஏர்வாடி, கீழக்கரை, மண்டபம், பாம்பன், தனுஷ்கோடி ஆகிய பகுதியில் சூறைக்காற்று வீசுவதால் கடல் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. மேலும் 5 அடி உயரத்திற்கு அலை எழும்புவதால் பாதுகாப்பு கருதி மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மீன்பிடி தடைக்காலம் நாளையுடன் நிறைவடைய உள்ள நிலையில் மீனவர்கள் மீன்பிடிக்க தயாராகி வரும் நிலையில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் சூறைக்காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக மீன்பிடிக்க செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடல் சீற்றம் குறைந்தவுடன் மீன்பிடிக்க செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என மீன்வளத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.